Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். அதிசார sanipeyarchi பலன் இரண்டாயிரத்தி பதினேழு நூற்றி நாற்பத்தைந்து நாட்கள் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு வரை. ரிஷபராசிக்காரர்களுக்கு மறைமுக பகை மாறும், குடும்பத்தில் மங்களம் மலரும். கார்த்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசீரிடம் இரண்டாம் பாதம் முடிய. ஒரு காரியத்தில் இறங்கும் முன் சிந்திப்பீர்கள், சிந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். கடைசியில் சரி என்று மனதில் பட்டால் மட்டும் அந்த காரியங்களில் இறங்குவீர்கள். அப்புறம் பார்க்கலாம், பிறகு செய்யலாம் என்ற உங்களின் மனநிலையால் நெருக்கமானவர்கள் கூட நீங்கள் ஏதாவது செய்வீர்கள் என்ற நம்பிக்கையை இழந்து காணப்படுவார்கள். அத்தகையதொரு ராசியில் பிறந்தவர்கள்தான் ரிஷபராசிக்காரர்கள். கடந்த இரண்டேகால் ஆண்டுகளாக கண்டக சனியின் பிடியில் இருந்து வருகிறீர்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளித்து விடலாம். ஆனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வந்துவிட்டால் இந்த உலகமே இருண்டு விட்டது போல ஆகிவிடும். எப்போதும் கோபமும் வெறுப்பும் விரக்தியும் கொண்ட மனநிலை வந்துவிடும். இந்த நிலையில்தான் ரிஷபராசிக்காரர்களில் பலர் இருந்து வருகிறார்கள். கண்டக சனிதான் உங்களை ஆட்டுவித்து யார் யாரை பற்றியோ குறை சொல்ல வைக்கிறார் என்பதை உணருங்கள். உயிருக்கு உயிராக இருந்து வந்த நண்பர்களுக்குள், சகோதர சகோதரிகளுக்குள், ஊழியர்களுக்குள், பங்குதாரர்களுக்குள் பிரச்சனை, பிரிவினை என்று வந்துவிட்டது. அதற்கான காரணத்தை தேடினால் ஒன்றுமில்லாத விஷயமாகவே இருக்கும். கண்ணாடியில் கீறல் விழுந்துவிட்டது, இனி என்ன செய்தாலும் அது ஒட்டாது. அதுபோன்றுதான் கிரகநிலைகள் உங்களுக்கு செய்த பலனும். இதுதான் கண்டக சனி கொடுத்த கஷ்டகாலமாகும். சனியின் அதிசார பெயர் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், விருச்சகத்தில் இருந்து நூற்றி நாற்பத்தைந்து நாட்களுக்கு தனுசு ராசிக்கு அதிசாரமாக பயிற்சியாகும் சனீஸ்வரனால் கண்டகச்சனியின் பிடியில் இருந்து தற்காலிகமாக தப்பித்துவிடப் போகிறீர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து வரும் சனீஸ்வரர் எட்டாம் இடத்துக்கு சென்று அஷ்டம சனியின் பலன்களை கொடுக்கப் போகிறார். இதனால் நித்திய கண்டம், பூரண ஆயுசு என்பது போன்று இருந்து வரும் கடன் தொல்லை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் தகராறு, தொழில் பின்னடைவு, வியாபாரத்தில் வெறுப்பு, வேலையில் வேதனை, நீதிமன்ற வழக்குகளில் உண்டான துயரம் போன்றவை படிப்படியாக குறைந்து இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழுக்குள் சீரடையும். நம் வாழ்க்கையில் ஏதேதோ நடக்கிறதே என்ற குழப்பத்தில் இருக்கும் நிலைக்கு முடிவு உண்டாகப் போகிறது. குரு ராகு கேது பலன்கள் எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால், கடந்த ஆறு மாதங்களாக குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்து வருவதால் தைரிய மனநிலை வந்திருக்கும். சிலருக்கு மகன் அல்லது மகளால் உண்டான மனவேதனை மறைந்து மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கைகூடப் போகிறது. நான்கில் ராகு, பத்தில் கேது ஆகியோர் வியாபாரம், தொழில், வேலையில் புதிய உயர்வுகளையும் பதவிகளையும் மாற்றங்களையும் மேலும் கொடுக்கப் போகிறார்கள். அஷ்டம சனி என்ன செய்யும் என்று பார்த்தால், சனீஸ்வரர் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி ஆவார். ஐந்து மற்றும் பத்தாம் இடமான பாக்கியஸ்தானம் மற்றும் ஜீவன தொழில் ஸ்தானத்துக்கு ஆதிபந்தியமாவார். இவர் எட்டாம் இடத்திற்கு வந்து மூன்றாம் பார்வையால் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். சனீஸ்வரரை தொழிற்கார அதிபதியும் ஆவார். இவரே தனது தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த அதிசார sanipeyarchi காலத்தில் நீங்கள் செய்து வரும் வேலையில் உத்தியோகத்தில் இருந்து வரும் பிரச்சனை, மறைமுக பகை சுலபமாக மாற்றமாகி உங்களுக்கு முறையாக கிடைக்க வேண்டிய உயர் பதவி, சம்பள உயர்வு, இடமாற்றம், வெளியூர் வெளிநாடு மாற்றம் வந்து சேரப்போகிறது. கடன் பிரச்சனைகள் இருந்து மீண்டு வியாபாரத்தை கூடுதல் விருப்பத்துடன் செய்யப் போகிறீர்கள். தொழிலில் இருந்து வரும் மோசமான நிலையும் மாறும். நீங்கள் சந்திக்கப் போகும் புதிய நபர் இதற்கு உதவியாக இருப்பார். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். மங்கள மேளம் ஒலிக்கும். வீடு, மனை, தொழில் தொடர்பான வாங்குதல் மற்றும் விற்பனை செய்தலை இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு வரை தவிர்ப்பது நாளைய சிக்கலை வரவிடாமல் தடுக்கும். இதுதான் சிறந்த புத்தி பரிகாரம். புதிய ஒப்பந்தம் எதிலும் இந்த நாட்களில் நீங்கள் கையெழுத்திட வேண்டாம். ரிஷபராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: ஈஸ்வரி என்ற பெயரில் முடியும் அருகில் உள்ள திருத்தலத்திற்கு தொடர்ந்து பத்தொன்பது வார வெள்ளிக்கிழமைகளில் சென்று அம்மனுக்கு சிவப்பு நிறமாலை அணிவித்தால் புதிய பணவரவு உண்டாகும். இவை பொது பலன்கள் மட்டுமே. அவரவர் ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகளுக்கேற்ப இதில் இருக்கக்கூடிய பலன்களை கூடுதலாகவோ அல்லது குறைத்தோ நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.